வாட்டர் பாட்டிலில் தண்ணி குடிக்கும் நபரா நீங்க இந்த வீடியோவை பாருங்க. இது போல வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் குடிக்கும் நபர்களுக்கான ஸ்பெஷல் பதிவு, சிறப்பு பதிவு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ், வீடு, இந்த பஸ்ஸில் டிராவல் பண்ணும் பொழுது, காரில் எல்லாம் எல்லாம் வாட்டர் பாட்டில் வச்சிருப்போம். காரில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஓரமாக வச்சிருப்போம், எடுத்து எடுத்து தண்ணி குடிப்போம். ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒன்று வச்சிருப்போம். எப்போல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம், தண்ணி தாக எடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனில் குடிப்போம். பாருங்க, இந்த மாதிரி தான் குடிச்சு வச்சிருப்போம், வித விதமாக வச்சிருப்போம். நாம இந்த மாதிரி ஏதாவது வாட்டர் பாட்டில் வச்சிருப்போம். புரிஞ்சுக்கங்க, நான் வந்து அது என்ன மெட்டீரியல்னு சொல்ல வரல, இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் குடிக்கும் பொழுது என்ன பிரச்சனை வருதுன்னு பார்க்க போறாங்க. அப்போ ஆஃபீஸில், வீட்டில், காரில், பஸ்ஸில், லாரியில், ஆட்டோ டிரைவர் மற்றும் டிராவல் பண்ணும் பொழுது ஃபேக்ட்ரியில், காலேஜில், ஸ்கூலில் எல்லாருமே வாட்டர் பாட்டிலில் இப்போ தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம். நல்லா கவனிங்க. இதில் குடிக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எப்போ நமக்கு தண்ணி தாக எடுக்குதோ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பாட்டில் ஓப்பன் பண்ணுவோம், தண்ணி குடிப்போம், குடிச்சிட்டு மூடி வச்சிருவோம். நல்லா கவனிங்க. நீங்கள் அந்த மாதிரி தாகம் எடுக்கும் பொழுது குடிச்சிட்டு வைக்கிறீங்க இல்லையா, அது எவ்வளவு குடிச்சிருக்கீங்கன்னு பாருங்க. ரொம்ப கம்மியாக தான் குடிச்சிருப்போம். அது பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும் சரி, எவர் சில்வர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, காப்பராக இருந்தாலும் சரி, கண்ணாடி பாட்டிலாக இருந்தாலும் சரி, மண் பானையாக இருந்தாலும் மண் பாட்டிலாக இருந்தாலும் சரிங்க. சப்ஜெக்ட் புரிஞ்சுக்குங்க. இது போல நீளமான கண்டெய்னரில் நம்ம தண்ணி குடிக்கும் போது என்ன தப்பு நடக்குதுன்னு கேட்டால், நமது உடம்புக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அதை குடிக்காம கொஞ்சமாக தான் குடிப்போம். ஃபேக் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படிங்கிற போலி திருப்தி ஏற்படுது.